ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது loyola இன்ஸ்டிடியூட் காலேஜ். வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ இதுதான் காலேஜு அவுட்ஃபிட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. பின்னாடி மலையோடு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்மளை கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு கூப்பிட்டு போனாங்க. உடனே பேசினாங்க. எல்லாம் ப இதை பற்றி எவ்வளோ ஃபீஸ் என்ன ஏதுன்னு புரிய வச்சுட்டு நம்ம காலேஜோட இன்னொரு பக்கத்துக்கு போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலு, ஹாஸ்டலில் ரூமு மெஸ்ஸு எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ரூமில் எட்டு பேர் தங்குற மாதிரி இருக்குது. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது எல்லாத்துக்கும் பாத்ரூமு எல்லாமே செக் பண்ணி காட்டினாங்க இங்கே எங்கே இருக்குன்னு. அதுக்குள்ளேயே நம்ம பிள்ளைங்க விளாட்ற ஆட்டத்தை பார்த்துடலாமா? வேறு லெவல் குத்து டான்ஸ்.
Fusion mix by D J Remo.
நம்ம என்ஜாய் பண்ணாதெல்லாம் அந்த பசங்க என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினச்சி பெ பெற்றோர்களும் நல்லா சந்தோஷமாகவே வந்தாங்க. இப்போ நம்ம எல்லாம் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் நம்ம ஊருக்கு. நம்ம ஊர் ராஜபாளையத்துக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நல்லா மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே அழகாகவும். இங்கே ஒரு முனியாண்டி கோயில் இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். பார்த்து முடிச்சு கொஞ்சம் தூரம் தள்ளி வரவுமே அடுத்தது ஒரு சுடலமாடசாமி கோயில் காவல் கிணறுக்கு அடுத்த ஏரியாவில் அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது செம குத்து டான்ஸ் ஆடுறோம். பிள்ளைங்களோட இறங்கி வந்து ஒரு குத்து குத்துன்னு ஒரு டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வந்தாச்சு பாருங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குத்து வச்சோம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.